Hi
hi. Mic இருக்கா?
Hey hi.
Hi.
இவங்க வந்து காலில் வந்து ரொம்ப அதிகமான அளவு வெடிப்பு வச்சுருக்காங்க. அதனால அதை வந்து சரி செய்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு க்ளீன் பண்ணுறதுக்காக ஒரு
க்ளீன் பண்ணுறதுக்காக ப்ராடக்ட்டுன்னு
நவீன கொசு அடிக்கும் நவீன இயந்திரம் ஒன்று வாங்கியிருக்கோம். அதோட அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
callus
இது பேர் வந்து என்னடா பேர் இது, லைஃப் long பேரே தான், பிராண்டு பேரே life long Callus remover அப்படின்னு ஒரு பிராண்டு.
K life long callus remover.
இந்த இதை ஓப்பன் பண்ணுடா பாஸ்.
நான் தான் ஓப்பன் பண்ணேன்.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள், இது இருக்குல்ல,
அது வரல. இது
ஆ அவ்வளோதான்.
இவ்வளோதானா?
ப்ளீஸ் கொஞ்சம் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கீங்க. இது வந்து இதுதான் அந்த நவீன இயந்திரம். இந்த கவர் எடுக்கிறேன்.
தடா.
ஸோ இப்படி தான் இருக்குது. இதை வச்சு இதை கலட்டிட்டு இந்த இதை வச்சு உருட்ட வேண்டியதான் போல். இல்லை லைட்டெல்லாம் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த இடத்துல லைட் இருக்குது ஆக்சுவலாக. இந்த இந்த இடத்துல இது வந்து நம்ம
அது மேனுவல் இருக்கு.
அதாவது ஒரு வேளை வந்து ரொம்ப அந்த கிட்ட அந்த கால்கிட்ட போய் இது பண்ணும்போது கண்ணு தெரியாது இல்லை நமக்கு, அதனால அந்த இடத்துல வந்து லைட்டு இதை எடுத்துருங்களேன். இதுதான் அந்த இது. இதை போட்டு அப்படியே உருட்ட வேண்டியதானே வைங்களேன். அப்படியே இது வந்து கேப் வாட்டர் ப்ரூஃப் தான், வாஷ் பண்ணிக்கலாம்.
இது கேப்.
இதுலேயே ஒரு மூணு லெவல்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப அதிகமான அளவு இருந்தால் இந்த மாதிரி ஒரு இதில் போட்டு உருட்டிக்கிறது தான். அதுவே இது வந்து அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தால் இதில் சும்மா சாஃப்டாக ஒரு பாலிஷ் பண்ணுறதுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து இதில் அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க.
மீடியம். ஜென்டிலாக வேணும்னா
ஸோ நம்ம வந்து நமக்கு இருக்கிறதுக்கெலாம் வந்து மிகவும் ஹார்டில் இருந்து தான் போகணும்.
ஹார்டு நல்ல.
ஏன்னா அவ்வளோ இதாகிடுச்சு. அப்புறம் சார்ஜர் இது கட்டி வச்சுருக்காங்க இதில், அதனால் அதை எடுத்து இது பண்ணிக்கிறோம். ஸோ ட்ரை பண்ணி
அப்படியே ஒரு நிமிஷம் அந்த ப்ராடக்ட் எல்லாம் காட்டிடுங்க.
இது காட்டிட்டேன். இதோ இதுதான் அந்த சார்ஜர்.
ஓகே ஓகே ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். ம் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் அந்த இதெல்லாம் இருக்குது.
வின்டர் சீசன்னால
ஆமாம், அம்மா தான் ஏண்டா என் காலில் எத்தனை நாளாக ரத்தம் ஓரளவுக்கு வெடிச்சிருந்தது, மிஷின் வாங்குற நீ அப்படின்னு அந்த மாதிரி ஃபன் பண்ணிட்டுருந்தாங்க.
அந்த மாதிரி
ஆனால் பரவாயில்ல, ரெகுலராக வந்து அந்த மாதிரி நம்ம வந்து போட்டு அதை வந்து இது பண்ணுமா, அந்த இதை போட்டு ரெகுலராக ஒரு கண்டினியூஸாக ஒரு ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி வந்து அந்த டெட் செல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு
ரெகுலர். அதுக்கப்புறம் ஜென்டிலாக டெய்லியும் போட்டு ஒரு
அந்த அந்த மாய்ஸ்சரைசர்ஸ்லாம் போட்டு கொஞ்சம் பார்த்துக்கிட்டா கொஞ்சம் ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன். டக்குன்னு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஓவர் பெயின் ஆகி இல்லை வலி அதிகமாக இருக்குது.
ம் ஆமாம்
அந்த வெடிப்பு அப்படியே கிராக் அதிகமாக டெவலப் ஆகிட்டே போய் ஒரு உச்ச கட்டத்தில் ப்ளட்டெல்லாம் வரும். ஏன்னா நம்ம இங்கே கிராமத்தில் இருக்கோம் இல்லைங்களா, அதனால் மண் பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம்
அதனால வந்து அந்த ஒரு இது இருக்கும், இம்பேக்ட் இருக்கும். ஸோ அதனால் அது கொஞ்சம் நம்ம வந்து சரி பண்ணிக்கிட்டாலே போதும். சுத்தம் நான் பரவாயில்ல, ஓரளவு நல்லாவே இருக்குது.
பட் நல்ல ப்ராடக்ட் தான். இல்லை க்ளீன் ஆகிடுச்சு. மேக்ஸிமம் வந்துட்டு எயிட்டி பர்சன்ட் நைன்ட்டி வரைக்குமே க்ளீன் ஆயிடுச்சு. அதை இன்னும் ரெண்டு மூணு டைம் பண்ணால் ஃபுல்லாக ப்ராப்பராக க்ளீன்.
ஃபுல்லாக க்ளீன் ஆகிக்கும். ஆமாம், நல்லா தான் இருக்குது. ச சஜஸ்டட் தான் இல்லை, வாங்கலாம்.
ம் கண்டிப்பாக வாங்கலாம்.
Thumbs up, four ஸ்டார்ஸ். அதுலேயும் த்ரூ பண்ணி தான் நான் கொஞ்சம் டக்குன்னு வாங்கின உடனே சார்ஜ் ரொம்ப நேரம் போடாமல் இது பண்ணதுனால ஒரு இதாகிடுச்சு, அது சார்ஜ் கட் ஆகுற மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் த்ரூ பண்ணி அப்படியே சார்ஜில் போட்டுவிட்டே ஒர்க் பண்ணுறதும் அப்பவும் பரவாயில்ல, நல்லா தான் இதாக தான் இருந்தது. It's okay, done.
ஆமாம், Four point five தரலாமா இல்லை ஃபைவ் தரலாமா?
வாங்கலாம், வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் கூட கொஞ்சம் அஃபோர்டபுள் தான், ஒரு ஆயிரரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்குது.
கண்டிப்பாக.
ஓரளவுக்கு ரெகுலராக க்ளீன் பண்ணிட்டா இதாகிடும்ல, சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
எவ்வளோ சொன்னீங்க ப்ரைஸ்?
தெரில, நான் பார்க்கல, அப்படியே ஆர்டர் போட்டேன், எவ்வளோன்னு பார்க்கல. ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது க்ளீன் பண்ண நம்ம வந்துட்டு இப்போது பார்லர்லாம் போனோம்னா கண்டிப்பாக ரேட் அதிகமாக இருக்கும்.
அது அது வேறு. ஆமாம், அது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் இது கொஞ்சம் நம்ம எல்லாருக்கும் க்ளீன் பண்ணிக்கலாம். லைக் வந்து அப்பா அம்மா
ஆமாம், எல்லாருக்குமே.
அந்த மாதிரி நமக்கு சின்ன சின்னதாக கொஞ்சமாக இருந்தால் கூட, கொஞ்சம் நல்லா அதிகமாக இருந்தால் கூட, அந்த மாதிரிலாம் இருந்தால் கூட எல்லா டெட் செல்ஸையும் ரிமூவ் பண்ணிக்கலாம். மேபி அந்த ரோலர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரில. ஒரு ரெண்டு மூணு டைம் தொடர்ந்து நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணிட்டே இருந்தால் அந்த ரோலர் தேஞ்சு போயிரும்னு நினைக்கிறேன். அந்த சொரசொரப்பு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா அப்புறம் பெருசாக யூஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது கல் மாதிரி நினைக்கிறேன். லைக் கல்லோட இது இது கல் தான் நினைக்கிறேன்.
ம் உப்பு காகிதம் கல்லாக இருக்காது.
கல்.
நல்லா இருந்தால் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்றீங்க.
வெயிட்டு தாங்காது, சும்மா அந்த உப்பு காகிதம் மாதிரி ஒரு இதாக இருக்கும்.
ம்
அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் தாங்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து அந்த இது போயிடுச்சுன்னா, அந்த அந்த சொரசொரப்பு போயிடுச்சுன்னா அப்புறம் பெருசாக யூஸ் பண்ணிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம். ஸோ that அப்போ அந்த ப்ராடக்டை கண்டிப்பாக வாங்கலாம்.
ம்
வாங்கிட்டு அதுக்கப்புறம் மெயின்டைன் பண்ணணும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அது கொஞ்சம் நல்லா வந்துட்டு ப்ராப்பராக வாஸ்லின் இந்த மாதிரி லோஷன்ஸ் போட்டு கொஞ்சம் மெயின்டைன் பண்ணணும்.
மெயின்டைன் பண்ணணும். பண்ணுவீங்க தானே?
அது தெரியல அது தெரியல இல்லை நம்ம இருக்க இடம் அந்த மாதிரி சிட்டிக்குள்ளெல்லாம் இருந்தால் வீட்டுக்குள்ளே இருப்போம்.
ஓகே. ஆ பாப்பா, நாங்களும் கிராமத்தில் தான் இருக்கோம்.
அது இல்லாமல் வெளியே போகிறதா செப்பல்லாம் போட்டு போகணும். இங்கே வந்து ஒரு மாதிரி மண் இருக்கனால மண்ணு தானே தைரியமாக நம்ம செருப்பு போட்டாமல் செருப்பு போடாமலே நடக்கலாம். அது
மண்ணில் நடக்கணும், நடந்தால் தான் நல்லது.
அதனால வந்துட்டு ஒரு மாதிரி அழுக்கு அதிகமாக போய் இதாகிடுது. எல்லாமே நியூ டு இது இல்லை.
அப்பப்போ வந்து
இப்போ இந்த கால் வந்து இப்போது அங்கேயே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக வந்து ஒரு மாதிரி இருந்துட்டு இப்போது மண்ணெல்லாம் பார்க்குறதுனால கொஞ்சம் கல் மண்
ம் இல்லை, அப்படி இல்லை. அது வந்து டக்குன்னு நம்ம காலெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிக்கணும். அந்த அந்த சேறு மண் அதோடையே அப்படியே அது கண் இது பண்ணிக்கிட்டே இருக்க அளவுக்கு, கண்டாமினேட் பண்ணுற அளவுக்கு விடாமல் இருந்தால் ஓரளவுக்கு ரெடி ஆயிரும்னு நினைக்கிறேன்.
ட்ராவல் பண்ணிட்டேன்.
பார்ப்போம்.
ஓகே, கண்டிப்பாக எல்லாருமே இந்த ப்ராடக்ட் வாங்கலாம்.
சரிடா, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோங்க.
அம்மா அம்மா எல்லா அம்மாங்களுக்கும் இருக்கும். அதனால எல்லா சன்ஸ் வந்து வாங்கி கொடுத்துருங்க. ஒய்ஃப்ஸ்க்கு இருந்தால் ஹஸ்பண்ட்ஸ் வாங்கி கொடுத்துருங்க. கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருங்க.
ஓகே, பை.
பாய்.